லக்ஷ்மி கடாட்சத்திற்குரிய முதல் அறிகுறியே இதுதான். செல்வத்துல உயர்ந்து இருக்கக்கூடிய சமூகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்குமே, அப்ப பெண்கள் கிட்ட நான் எவ்வளவு முறை சொன்னாலும் என் ராசிக்கு இது ஒத்து வர மகாலட்சுமி இருக்காது.
போடலாம்.
6 மணிக்கு மேல எந்த ஒரு பெண்ணுமே என்ன.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவ.கு. சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயே நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி, நீங்க மகாலட்சுமியை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க, குறியீடுகளை பத்தி சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி மகாலட்சுமி இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கோம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து எந்த பெண்ணிடம் மகாலட்சுமி குடியிருப்பாள். பொதுவா பெண்கள் அப்படின்னாலே மகாலட்சுமி ஸ்வரூபம், மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பர்டிகுலரா என்னென்ன மாதிரியான விஷயங்களை பெண்கள் வந்து பின்பற்றினாங்க அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் டைரக்டா அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு என்ன மாதிரி விஷயங்கள்?
அதாவதுமா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய நிலைமை அப்படின்றது வீட்டில் இருக்கணும், சமைக்கணும், கணவனை பார்க்கணும், சில பணிவிடைகள் எல்லாம் செய்ய வேண்டியது அவசியம் என்று ஒதுக்கப்பட்டிருந்தது.
சமைக்கணும்,
ஆனால் இப்போ என்ன அப்படின்னா அந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கு வேலையே கிடையாது.
இல்லை.
ஏன்னா ஆண்களை தாண்டி பெண்களும் இன்னைக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நம்ம வந்து காலம் கருதி நாம வந்து சில பரிகாரங்களை சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம நல்லா கவனிச்சுக்கணுமா. இப்போ மகாலட்சுமி அப்படின்னா மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய கிரகம் எதுன்னா சுக்கிர பகவான் தான். இப்ப சுக்கிரனுக்குன்னு சில குணங்கள் இருக்கிறது. சுக்கிரனுக்குன்னு சில குணங்கள் இருக்கிறது.
சில குணங்கள்.
அந்த குணங்கள் வந்து அந்த பெண்ணோடு ஒத்து போறது அப்படின்றது மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம வந்து சுக்கிரன் யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா நம்ம சொல்றது ஒருத்தர் பணக்காரரை பார்க்குறோம், ஒரு கிராண்டான ஒரு நல்ல ஆடம்பரமான ஒரு பெண்மணியை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு என்ன சுக்கிர வாழ்வு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா ஒருவேளை அப்படியெல்லாம் போட்டாதான் அந்த சுக்கிர வாழ்வு கிடைக்குமா, எளிமையாகவே இது மாறாதா அப்படின்னா முதல்ல ஒரு அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுக்கணுமா. சுக்கிராச்சாரியார் என்பவர் அசுரகுரு சம்பந்தப்பட்டவர். இவர் வந்து இரவு நேரத்தினுடைய தலைவனாகிறார். யாரு? சுக்கிரன்.
சுக்ராஜ்.
இப்போ தெய்வ வழிபாட்டுக்கும் மகாலட்சுமி கடாட்சத்துக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லைன்றதை நீங்க முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பெண்கள் வந்து தான் தெய்வ வழிபாடு செய்வதை தான் லட்சுமி கடாட்சம், அதுதான் வந்து உண்மையானது அப்படின்னு என்ன பண்றாங்க அப்படின்னா ரொம்ப தன்னை வந்து ஒரு விரதத்தன்மையாக இருக்கட்டும், ஒரு ஆன்மீக குறியீடுகளை அதிகமா உடல்ல அணிந்து கொண்டு தன்னை வந்து ஒரு மகாலட்சுமி போல காட்சி கொடுக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலி அப்படி இல்லை. நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா எந்த பெண்ணிடம் வந்து கோபம் குறைவாக இருக்கிறதோ, அங்க வந்து பெண்ணுகிட்ட மட்டும் கிடையாது, ஆண்களிடத்திலும் எந்த ஆண்கள் கிட்ட இந்த கோபம், பிடிவாதம், அவசரம், இது மூணுமே கர்மா கொடுக்கக்கூடிய குணம். இது யாருக்கிட்ட அதிகமா இருக்கும்னா கர்ம வினை அதிகமா இருக்கவங்க கிட்ட தான் இருக்கும். அப்ப இந்த குணங்கள் வந்து யாரிடத்தில் கொஞ்சம் எல்லா சூழல்லையுமே ஸ்டேபிளா கரெக்ட் பண்ணக்கூடிய கேரக்டர் இருக்கிறதோ இவங்க கிட்ட மகாலட்சுமி இருக்காங்கன்றது அர்த்தம். அதை தாண்டி என்ன அப்படின்னா தெய்வ வழிபாடுகள் இதெல்லாம் தாண்டி, தெய்வ வழிபாடுன்ற முக்கியத்துவத்தை தாண்டி தன்னுடைய கணவர், தன் குழந்தைகள் இவங்களுக்கு எல்லாமே ஒரு வெல்விஷரா இருக்காங்களா அப்படின்றது தான் முதல் முக்கியம். லக்ஷ்மி கடாட்சத்திற்குரிய முதல் அறிகுறியே இதுதான். அப்போ ஒரு தனக்குன்னு ஒரு சுய தன்னம்பிக்கை உள்ள பெண்கள் எல்லாமே லக்ஷ்மி கடாட்சத்திற்கு சமமானவர்கள் தான். அதனாலதான் நம்ம சொல்லியிருப்போம், வைர மூக்குத்தி அப்படின்றது எல்லா பெண்களும் அணியணும், உடம்புல கண்டிப்பா வைரம் போடணும். காரணம் என்ன? சுக்கிரனுடைய தன்மையை உடல்ல எந்த அளவுக்கு அணிகிறோமோ அந்த அளவிற்கு அந்த வீட்டில் பெண்ணுடைய ராஜ்யம் தான் மிகப்பெரிய ராஜ்யமாக இருக்கும்.
இருக்கும்.
இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா செல்வத்துல உயர்ந்து இருக்கக்கூடிய சமூகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்குமே வைர நகைகள் தான் சீராக கொடுக்கப்படும். இப்ப நாட்டுக்கோட்டை பக்கம் நகரத்தார்கள் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த காரைக்குடி சைட்ல எல்லாமே வைரத்துக்கு ஃபேமஸ் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
ஆமா, ஆமா.
அதே போல நிறைய மார்வாடிஸ் நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா அவங்க ஃபேமிலியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெண்கள் வந்து வைர வளையல் இல்லாம, வைரத்தோடு இல்லாம, வைர மூக்குத்தி இல்லாம இருக்கவே மாட்டாங்க. இப்ப கல்யாணத்துக்கே வைர நகை முக்கியம்னு சொல்லக்கூடிய இந்த சமூகம் எந்த ராசி எந்த நட்சத்திரத்தை பார்க்கிறது? அப்ப பெண்கள் கிட்ட நான் எவ்வளவு முறை சொன்னாலும் என் ராசிக்கு இது ஒத்து வருமா, நான் போட்ட உடனே எனக்கு கண்ணுல ஒரு மாதிரி அடிச்சு தலை வலிக்குது சொல்ல போகணும்னா அவங்க போட்டிருக்கிறது ஒரு பொட்டு மணி அளவு கூட தெரியாது, அதுக்கு அவ்வளவு எதிர்மறைகள்.
போடலாமா? கரெக்ட்.
ஆனா அவங்க எல்லாம் போட்டிருக்கிறது எல்லாமே எல்லாமே பெருசு பெருசா போட்டிருப்பாங்க.
பெருசா. ஆமா, ஆமா.
அப்போ பெண் அப்படின்னாலே எந்த அளவுக்கு உடலில் வைரம் அணிந்திருக்கிறாளோ அந்த அளவிற்கு கணவன் கட்டுப்பட்டவராகிறார். நல்லா கவனிச்சு பாருங்க, இரவுல பள்ளியறை பூஜை சிவபெருமான் ஆலயத்துல நடக்குது. சுவாமி இருக்கிற இடத்துக்கு அம்பாள் போறாளா, அம்பாள் இருக்கிற இடத்துக்கு சுவாமி வராரா? அப்படின்னா அம்பாள் இருக்கிற இடத்துக்கு தான் என்ன வராரு, சுவாமி வருகிறார்.
அம்மா இருக்கிற இடத்துக்கு தான் சுவாமி வர.
அப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா அந்த அம்பாள் வந்து உச்ச சுக்கிரனாக என்ன பண்றாங்க, காட்சி கொடுக்கிறார்கள். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா எந்த வீட்டில் ஒரு பெண் மகாலட்சுமி அருளோடு உச்ச சுக்கிரனோடு தன்னை வந்து எந்த விதத்திலும் அழுக்கடையாமல் கணவனை வரவேற்கக்கூடிய நேரத்தில் மங்களகரமாக, மங்களகரம்னா நீங்க உடனே மஞ்சள் கண்ணாடி வளையல் அப்படி நான் சொல்லல, மங்களகரம்னா நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடை கணவனுக்கு மகிழ்ச்சி தரதாக இருக்க வேண்டும். பேய் மாதிரி தலையை விரிச்சு போட்டுட்டு இல்லாம அதுல சில பின்னல்கள் இருக்க வேண்டும். உடம்புல வந்து துர்வாடை வீசாமல் நல்ல நறுமணம் வீசக்கூடிய மலர்களை சூடி இருக்க வேண்டும். உங்க கம்ஃபர்ட் தான். நீங்க மத்தவங்களுக்கு பாக்குறது உங்க கணவருக்கு பாக்குறதுக்கு ஒரு அழகான தோற்றத்துல இருக்கணும். இந்த தோற்றத்தில் ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் இருக்கும் பொழுதே அங்க கணவர் என்ன ஆயிடுவாருன்னா கரெக்டா என்னுடைய மனைவியை பார்க்கணும்னு வீடு தேடி வந்துடுவார். அப்ப கணவர் வேறு ஒரு பெண்ணை தேடி போறான்னா அந்த பெண்ணுகிட்ட இந்த இலக்கணம் இருக்கிறதுனாலதான் ஒரு கணவர் என்ன பண்றாரு, இன்னும் ஒரு இடத்துக்கு போறார்.
மற்ற பெண்களை.
உடனே சொல்லுவாங்க, நாங்க வேலை செய்யறோம், கிச்சன்ல இருக்கிறோம், பிள்ளைகளுக்கு சமைச்சு தரோம், வீடு கூட்டுறோம், பெருக்கிறோம், அப்ப எங்க உடம்பை எப்படி நாங்க அப்படி பார்க்க முடியும், இப்படி பார்க்க முடியும்? மகாலட்சுமி இருக்குன்னா பெண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்ப இந்த வேலைலாம் செய்யும் போது சிரிக்க முடியுமா? நான் என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் உயர உயர வேலையாட்களை இணைத்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாகுது, வேலைப்பளு அதிகமாக்குனது நீங்க தானே.
நிச்சயமா.
அதாவது 1000 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு இருக்கும்போது அந்த வேலையை நம்மளா பார்த்துக்கலாம். 5000 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்தா இன்னும் ஒரு ஆள் வேணும். சில விஷயங்களை கொஞ்சம் லாஜிக்கா திங்க் பண்ணணும். அப்போ நமக்கு கடவுள் வாழ்க்கையை உயர்த்த உயர்த்த நமக்கு அடிமை பணிகளுக்கு ஆட்களை அமர்த்தி நம்ம பளுவை குறைத்தாதான் நம்ம கிட்ட சுக்கிரன்னு அர்த்தம், இல்லைன்னா இல்லைன்னு தான் அர்த்தம். அப்ப என்னன்னா, முதல் விஷயம், மாலை நேரத்தில் நிறைய பெண்கள் குளிக்கிற பழக்கம் இருக்கும். இவங்க கிட்ட மகாலட்சுமி இருக்காது. 6 மணிக்கு மேல எந்த ஒரு பெண்ணுமே என்ன பண்ணக்கூடாதுன்னா குளிக்க கூடாது.
குளிக்கக்கூடாது.
அதற்கு முன்பாகவே குளித்து விட வேண்டும். அப்ப லட்சுமி கடாட்சம் இருக்கக்கூடிய பெண் எப்படி இருப்பான்னா, சொல்லுவாங்க சும்மா குணவதியாக இருப்பாள், பொறுமையாக இருப்பாள், எல்லா வழியையும் தாங்கிக் கொள்வார். அப்படிலாம் அவசியம் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தான் தன்னம்பிக்கையோடு தன் கணவனையும் தன் குழந்தைகளுக்கும் ஆதரவாக இருந்து தன் தாயுடைய பேச்சை கேட்டால், தன் மனைவியுடைய பேச்சை கேட்டால், அவளுடைய வார்த்தையில் அவளுடைய உடலில் ஒரு தெளிவு இருக்கிறது, அது சரியாகவே இருக்கும் என்ற மனநிலையை நீங்க விதைச்சிட்டீங்கன்னா உங்ககிட்ட தான் மகாலட்சுமி இருக்காங்க. இந்த விதையை எப்படி விதைக்க முடியும்? அன்பால விதைக்க முடியும், பாசத்தால விதைக்க முடியும். அப்ப அன்பு பாசத்தை ஒரு பெண் வீட்டுல உருவாக்கணும்னா ஒரே வழிதான் இருக்கு, அது உணவு தான். அப்ப எந்த ஒரு பெண் உணவு முறையில சிறப்பா இருந்து எங்க சாப்பிட்டாலும் என் மனைவி சமைச்சா அந்த டேஸ்ட்டுக்கு இணை இல்லை, எங்க குழந்தைகள் கேட்டாலும் எங்க அம்மா சமைக்கிற மாதிரி எதுவும் இல்லைன்னு நீங்க கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க, எல்லா பிரச்சனைக்கும் எங்க அம்மா ஒரு தீர்வா வருவாங்க, என் மனைவி ஒரு தீர்வா எனக்கு பதில் சொல்லுவான்றதை நீங்க சொல்றதுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்கன்னா உங்க வீட்டுல தான் மகாலட்சுமி இருக்கு. சரிங்க குருஜி, அப்படிலாம் நாங்க சொல்லணும், என்ன பண்ணலாம்? அதை தெளிவா சொல்லிட்டா வைரமுக்குத்தி போடணும். புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அப்போ இதெல்லாம் நல்ல ஒழுக்கத்திற்குரிய நிலைகள். இதை கரெக்டா ஃபாலோ பண்ணாலே போதுமானது. நீங்க வீட்டு தலைவாசல்ல இருந்து பின்வாசல் வரை விளக்கு வச்சாதான் நீங்க மகாலட்சுமி அனுகிரகம் பெற்ற பெண்ணுன்னு இல்லை.
நிச்சயமா. இல்ல.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ம்.
நீங்க வந்து பட்டு புடவை கட்டி தலை பின்னி அதுல நிறைய பூ வச்சுக்கிட்டு அப்படி டெய்லி இருந்தாதான் மகாலட்சுமின்னு இல்லை. இவ்வளோ பெரிய கை அளவுக்கு வளையல் போட்டுக்கிட்டு மாரியம்மன் மாதிரி நடந்து போனாதான் அப்படின்றது கிடையாது.
ம்.
அடிப்படை தேவை உங்களால் உங்கள் குடும்பத்தில் கோபத்தை கையாளாமல் பிடிவாதத்தை கையாமல் அனைவரையும் வசீகரித்து வைத்திருக்கக்கூடிய குணம் இருக்குதுன்னா நீங்க தான் மகாலட்சுமி.
ம்.
நீங்க வேணா யோசிச்சு பாருங்க, எந்த பெண்ணுகிட்ட இந்த பொண்ணு எல்லாத்தையுமே எப்படிதான் சமாளிச்சு வச்சிருக்கானே தெரியல, எல்லாருக்கிட்டையும் ஈஸியா பேசிடுறா அப்படின்னு ஒரு பெண்ணை பார்த்து நீங்க கேக்குறீங்கன்னா அந்த பெண்கிட்ட தான் பணம் இருக்கும், அந்த பெண்ணுகிட்ட தான் நகை இருக்கும், அந்த பெண் தான் வளருவா.
ம்.
இங்க நம்ம என்ன சொல்லுவோம்னா, அங்க பாருங்க அப்படிலாம் பண்றாங்க, அவங்க எப்படிதான் சமாளிக்கிறாங்களோ அப்படிதான் நம்ம பெண்கள் பதில் பேசிப்பாங்க.
ம். ம். <laughs> ஆமா.
அப்ப உண்மை என்னன்னா, எல்லாத்தையுமே சரியாக அனலைஸ் பண்ணி தன்னம்பிக்கையோடு சமாளிக்க தெரிந்த பெண்களிடத்தில் தான் மகாலட்சுமி குடியிருக்கிறார்.
குடியிருக்கிறார்.
எந்த பெண்ணுகிட்ட கண்டிப்பா இருக்க மாட்டாங்கன்றதை இப்பவே சொல்லிடுறேன்.
ம்.
எந்த பெண்ணுக்கு சனி பார்வை இருக்கோ அங்க இல்ல. அப்ப தாழ்வு மனப்பான்மையான பெண் அழுக்காடை தான் அணிந்திருப்பா.
ம். ம்.
தன்னுடைய உருவ தோற்றத்துல தனக்கே விருப்பம் இல்லாத பெண் தன்னை ஒரு நாளும் அலங்காரம் செய்து கொள்ள மாட்டாள்.
ம்.
அதே போல தன் எப்போதுமே வந்து கடுமையாக உழைக்கக்கூடிய பெண், கடுமையாக விரதம் சாமி கும்பிடுற பெண் வந்து கணவரையோ குழந்தைகளையோ பெருசா என்ன பண்ண முடியாதுன்னா கவனிக்க முடியாது.
பார்க்க முடியாது.
இதெல்லாம் அந்த புறத்தை அந்த புறமாகவும் ஆலயத்தை ஆலயமாகவும் நடத்தினால் நல்லது இருக்கும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க குருஜி. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். மகாலட்சுமி தன்மை எனக்கு இருக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் வந்து எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல பதிலா இருந்தது. அருமையான தகவல். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற நிறைய விஷயங்கள் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமான பதிவா இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற பிப்ரவரி மாதம் 2025 நடக்க இருக்கு. தேதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும். யாரெல்லாம் இந்த வாஸ்து வகுப்புல கலந்துக்கிட்டு வாஸ்து ரீதியா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அகற்றணும், நானே தெரிஞ்சுக்க போறேன், நானே கத்துக்கிட்டு என்னோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வர போறேன் அப்படின்னு அந்த உத்வேகத்தோட இந்த வகுப்புல கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட யாராக இருந்தாலும் கீழே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல உடனே ஜாயின் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.